என் கையில் இருக்க இந்த சைலன்சர் ஒரு பவர் டில்லர் சைலன்சர். காலையிலே நம்ம வாடிக்கையாளர் என் கையில் கொடுத்து இதை எப்படியாவது கேஸ் வெல்டிங் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க, ஓவராக தண்ணி உள்ளே போகுது அப்படின்னாரு. நம்மளுமே இதை வாங்கி பார்த்துட்டு அண்ணா இது கேஸ் வெல்டிங் பண்ணுற அளவுக்கு மெலிசா போயிட்டுனா இதை ஆர்க்கில் அடிக்க முடியாது, நம்மக்கிட்ட கேஸும் இல்லைண்ணே அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க தம்பி, இந்த சைலன்சரும் இப்போ கிடைக்க மாட்டேங்குது, கேஸ் வெல்டர் நான் எங்கே போய் தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஜிஐ எல்போ ஒன்றரை இன்ச்சை வாங்கிட்டு வந்து இந்த பழைய சைலன்சரில் இருக்க அந்த பழைய பைப் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த எல்போவை என்ன பண்ணுறோம், ஜாயின் பண்ண போகிறோம். இதை வந்து நார்மலாக நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய அந்த மரையை கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் தான் ஜாயின் பண்ணணும். அதுக்கு காரணம் என்னன்னா, மரையோட டிப் அளவுக்கு பைப் ஏற்கனவே கடைஞ்சி எடுத்திருப்பாங்க. நம்ம அப்படியே ஜாயின் பண்ணோம்னா ஃபியூச்சரில் சீக்கிரமாகவே ஓட்ட விழுந்துரும். நம்மளும் ஒரு ஆர்வ கோளாறுல இந்த வேலையை எப்படியாவது செஞ்சிடணும்னு ஒத்துக்கிட்டோம். ஆனால் சீக்கிரமாக வெல்டடிக்க முடியல. காரணம் என்னன்னா, மெலிசா சைலன்சர் தெரிச்சு போயிருக்கிறதுனால அடிக்கடி ஓட்ட விழுந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் எல்லா வேலையுமே பக்காவாக முடிச்சுட்டேங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல அந்த பைப்பை டேப்பராக கட் பண்ணியிருப்பேன். அது எதுக்குன்னா மழை தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக. என்னுடைய வேலைகளும் வாடிக்கையாளருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.